Hi, welcome to Susi Creation. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு ப்ளவுஸை எப்படி கட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு துணி வந்து ரொம்ப சேவ் ஆகும். நான் எப்படி கட் பண்ணுறேனோ சேம் நீங்கள் அதே மெத்தடில் போட்டு துணியை கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு துணி வந்து நிறைய மிச்சமாகும். இப்போ பார்த்தீங்கன்னா துணியோட மடிப்பு பாகம் வந்து என்ன பார்த்த மாதிரி இருக்குது. அதாவது நீங்கள் யார் வந்து துணியை வந்து கட் பண்ணுறீங்களோ உங்களை பார்த்த மாதிரி தான் வந்து ஃபோல்டிங் சைடு இருக்கணும். நான் வந்து 1 மீட்டர் துணியை வந்து எடுத்து கட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து 80 சென்டிமீட்டர் இல்லை 1 மீட்டர் எந்த துணி வேணுனாலும் எடுத்து இதே மாதிரி கட் பண்ணுங்கள். இப்போ பேக் பீஸ் கட் பண்ணதுமே துணியை வந்து நான் அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கிறேன். இப்போ வந்து ஃபோல்டுஸ் பக்கம் வந்து நமக்கு எதிர்த்த மாதிரி இருக்கணும், ஓப்பன் சைடு வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து மார்க் பண்ணி கட் பண்ண போகிறேன். நான் வந்து ஸ்கெயில் யூஸ் பண்ண மாட்டேன், டேப் வச்சு தான் வந்து மார்க் பண்ணுவேன். நீங்கள் வந்து ஸ்கெயில் வச்சு மெஷர்மெண்ட் போடுறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் அதையே வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த ப்ளவுஸை வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து கட் பண்ணிடுறேன். கஸ்டமர் வந்து ஃப்ரண்ட்டு சைடு வந்து டைமண்ட் ஷேப் நெக் கேட்டிருந்தாங்க. அதனால் நான் டைமண்ட் ஷேப்பு கட் பண்ணுறேன். நீங்கள் ரவுண்டு கட் பண்ணுறது இருந்தால் பண்ணிக்கோங்க. இப்போ பேலன்ஸு சைடில் வர துணியை வந்து நான் பட்டி பீஸ்க்கு எடுத்துட்டேன். மிச்சம் இருக்கிற துணியை வந்து நம்ம கைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வந்து 1.5 இன்ச்சு கேப் விட்டுட்டு மேலே வந்து நீங்கள் வந்து எல்போ ஸ்லீவ் வரைஞ்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆஃப் ஸ்லீவ் கூட வரைஞ்சிக்கலாம். மிச்சம் இருக்க துணியை வந்து நம்ம ஸ்லீவுக்கு வந்து ஜாயின் பீஸ் கூட போட்டுக்கலாம். நெக்குக்கு எல்லாத்துக்குமே வந்து அதுவே கரெக்டாக இருக்கும். மீதி பேலன்ஸும் வந்து மீறும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 1 மீட்டர் துணிலே வந்து எல்போ ஸ்லீவ் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிடலாம். Thank you.